திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் என்ற ஊரில் உள்ள வீரகுமார சுவாமி என்ற கோவில் உள்ளது. இங்கு முருகப் பெருமான் வீரமான கன்னி குமரனின் தோற்றத்தில் காட்சி தருகிறார். அதனால் இந்த கோவிலுக்குள் பெண்கள் செல்லும் வழக்கம் கிடையாது. அதற்கு பதிலாக குறட்டு வாசல் எனப்படும் முன்புற வாசலில் நின்று சப்த கன்னியரையும் வீரகுமாரரையும் வணங்கி விட்டு செல்லும் வழக்கமே நடைமுறையில் உள்ளது. வீரக்குமாரர் ஆதி சக்தியின் அருளை பெறுவதற்காக கடும் தவம் செய்து வந்ததாகவும், அந்த சமயத்தில் பெண்ணின் ஆவி வீரகுமாரரின் தவத்தை கெடுத்ததால் அவரால் ஆதி சக்தியின் அருளை பெற முடியாமல் போனதாம். இதனால் கோபம் கொண்ட வீரகுமாரர் அந்த பெண்ணின் ஆவியை சுட்டெரித்ததுடன், இனி தனது சன்னதிக்குள் பெண்களுக்கு அனுமதி கிடையாது என கட்டளை இட்டதாகவும், அந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டே தற்போது வரை பெண்கள் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை என சொல்லப்படுகிறது. சுமார் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படும் வீரக்குமார சுவாமி முருகனின் அம்சமாக சுயம்புவாக தோன்றியவர். இங்குள்ள மூலவர் சிலை கல்லினாலோ அல்லது உலோகத்தாலோ செய்யப்பட்டது கிடையாது. மாறாக புற்றிலிருந்து தோன்றிய வடிவமாக உள்ளது. இந்த கோவிலில் வந்து வழிபடும் பக்தர்கள் தங்களின் வேண்டுதல் நிறைவேறியதும் குடும்பத்துடன் வந்து பொங்கல் வைத்து வேண்டுதல் நிறைவேற்றுகிறார்கள். செவ்வாய்க்கிழமைதோறும் வீரகுமார சுவாமிக்கு சிறப்பு பூஜைகளும் விசேஷ வழிபாடுகளும் நடத்தப்படுகிறது. கந்தஷ்டி விழாவின் போது திருப்பூர் மாவட்டம் மட்டுமின்றி மற்ற மாவட்டங்களை சேர்ந்த பக்தர்களும் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். இக்கோவிலுக்கு வந்து வீரகுமாரரை வணங்கி விட்டு சென்றால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும், தொழில் சிறப்படையும், உடல் ஆரோக்கியம் சீராகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.